இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. மேசராசியோட ராசி அதிபதி செவ்வாய். மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த நட்சத்திரம்லாம் இந்த மேசராசியில் அடங்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க நல்ல ஒரு அறிவாளியாக இருக்கக்கூடிய ஒரு யோகமுள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு நபராக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. முன்கோபம், பிடிவாதம் இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஏன்னா நெருப்பு ராசி என்பதனால இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பேச்சில் வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. நல்ல ஒரு விவேகம், நல்ல ஒரு வேகம் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும், ரொம்ப அறிவாளிகளாக இருப்பாங்க. தன்னால் உழைச்சி முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் அதிகமுள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ஒரு முடிவை டக்குன்னு ரொம்ப தெளிவாக எடுக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். தலைமை பொறுப்பு இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை, இவங்களை தேடி அந்த தலைமை பொறுப்புலாம் வரும். ஏன்னா இவங்களுடைய தோற்றம், இவங்களுடைய கம்பீரம் இதை வைத்து பெரும்பாலும் த தலைமை பொறுப்பை இவங்கக்கிட்ட ஒப்படைப்பாங்க. இந்த தலைமை பொறுப்பை இவங்ககிட்ட ஒப்படைச்சோம்னா கண்ணு கருத்துமாக அதை செயல்படுத்த வழி நடத்தக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க, உங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நம்மளுடைய மேசராசி என்பர்களுடைய கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன், சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ராஜயோகமும் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அந்த அற்புதமான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அடுத்தவங்களால நிறைய இடர்பாடுகள் தொழிலாகட்டும், வியாபாரத்துலேயாகட்டும், குடும்பத்திலேயாகட்டும் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே நடந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன குறுக்கீடுகள் இதுனா வரையில் இருந்திருக்கும். எதிரிகளுடைய தொல்லை, போட்டியாளர்களால் நிறைய இடர்பாடுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் அதெல்லாம் சரியாகும். பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகக்கூடிய யோகம் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன சுணுக்கமான சூழ்நிலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். ஆனால் அந்த நிலை இனிமேல் மாறும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பவர்கள் பெறலாம் அப்படின்னே சொல்லலாம். சுணங்கி கிடந்த தொழிலெலாம் ரொம்ப சுறுசுறுப்பாக நல்ல ஒரு வீறு கொண்டு எழுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தொழிலில் நல்ல ஒரு சுறுசுறுப்பாக தைரியமாக இறங்குவீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையில் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கணவன் மனைவிக்கிட்டேயோ அல்லது மனைவி கணவன்கிட்டயோ பேசும்போது வீண் வாக்குவாதம் பெரிதாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் மனம் விட்டு பேசுனீங்கன்னா பெரிதாக பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. வீட்டுக்கு ஏதாவது ஒரு உறவினர்கள் இந்த காலகட்டத்தில் வருவாங்க. அதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பெண்கள் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கிறதா இருந்தாலும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. நீங்களாக ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப உற்சாகமாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. தொண்டர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய கடுமையான உழைப்புக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வே நேரத்தை வந்து வீணாக்காமல் கடுமையாக சுறுசுறுப்போடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய தைரியமும் எல்லாரும் பாராட்டுற மாதிரி அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது இந்த காலகட்டத்தில். ஒரு சில டைம்லாம் பார்த்துட்டு எதுக்கு எடுத்தாலும் தைரியமாக இருக்கணும், ஆனால் வந்து செயலில் பார்த்திங்கன்னா போதுமான வருமானம் இல்லை, புத்தி கூர்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால் உங்களுக்கு கோபம் அப்படி வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படையாக தெரியும். அதனால் உங்களுக்குன்னு நல்ல ஒரு பெயர், நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அந்த மேசராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் படிக்கும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. சக மாணவர்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
ஒரு சில நண்பர்களால் சின்ன சின்ன தேவையில்லாத பிரச்சனை வரும். கவனமாக செயல்படணும். அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் கொஞ்சம் தலையிட்டிங்கனாவே தகராறு பெருசாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடந்த சில நாட்களாக நிறைய இடர்பாடுகள், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த நம்மளுடைய அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற வாரம் ஒரு யோகமான வாரமாக இருக்குது. இந்த ராஜயோகம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொறுமையாக ஒவ்வொன்றையும் ஹேண்டில் பண்ணுங்கள். அவசர அவசரமாக இறங்குறத விட பொறுமையாக மற்றவங்ககிட்ட கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அந்த முடிவுகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். ஒரு சில கருத்துக்கள்லாம் நீங்கள் சொல்ல போகும்போதே கடந்த வாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்ல போவீங்க, ஆனால் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா இல்லை வேணாம் அது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கருத்தை கேட்டு மற்றவங்க நடப்பாங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் இருக்கும். உங்களுடைய கருத்துக்கு நல்ல ஒரு ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் உங்களுடைய பேருக்குன்னு நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் எதையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஆசிரியர்கிட்டையாகட்டும் பெற்றோர்கிட்டையாகட்டும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுங்க. கண்டிப்பாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஒரு கல்வியோ ஒரு தொழிலோ தொடங்க போகிறீங்க, அல்லது ஒரு புதிதாக ஒரு விஷயத்தில் இறங்க போகிறீங்க, புதிதாக ஒரு பாடம் செய்ய போகிறீங்க, ஏதாவது ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட போகிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்ப விஷயங்களை சரியாக இந்த காலகட்டத்தில் முடிவெடுப்பீங்க. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் உங்களுடைய உறவுகளால் வரும். ஆனால் நீங்கள் கரெக்டாக உங்களுடைய முடிவில் ரொம்ப தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இடர்பாடுமே பெரிதாக வராது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் மற்ற உறவுகளால் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். உறவினர்கள் பேசும் பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் நிதானம் இருக்கட்டும். அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதிய முயற்சியெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி போடுங்க. உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பாரு ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லுவாங்க. உங்களுடைய நீண்ட நாள் மனக்குழப்பத்திற்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். ஒரு சில இடத்துல கொஞ்சம் அலைச்சல் அதிகமானாலும் அதற்கான ஆதாயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த ஒரு சிக்கல் கூட இந்த காலகட்டத்தில் சரியாகும். எடுக்கிற காரியம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். நீண்ட நாளாக ஒரு விஷயத்துக்காக போராடிட்டு இருந்திருப்பீங்க. நம்ம எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் இதில் போதுமான ஆதாயம் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நீண்ட நாள் குறிக்கோள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும். ரொம்ப நாளாக காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அந்த காதலியவே கரம் பிடிக்கக்கூடிய யோகம் வருகின்ற நாட்கள் அமையும். குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன அலைச்சல் அப்பப்போ வரும், கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் திடீர்னு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும்.
ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. நீங்கள் செய்கிற தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து மரியாதை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. கவனக்குறைவாக செயல்பட வேண்டாம். விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ராஜயோகம் பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வாடிக்கையாளர்களுடைய தேவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க. அதனால் நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்தீங்கனாலும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுத்து சொன்னீங்க அப்படின்னா அந்த முடிவுகள் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மன வலிமை ரொம்ப சிறப்பாக இருக்குது. உறவினர் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. இன்னுமே சிறப்பாக இருக்க முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. எல்லா விதமான கஷ்டங்களும் படிப்படியாக நீங்கும். அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடையும் மறக்காமல் செய்யுங்க. நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.